வணக்கம். Suriyan News Tv க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. குன்றத்தூரில் சாலை விரிவாக்க பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு கருணாநிதி சிலையை ஆர்டர் கொடுத்துவிட்டு சென்ற அமைச்சர். சென்னையை அடுத்த குன்றத்தூரிலிருந்து மாங்காடு, அனகாபுத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருவதால் அந்த சாலைகள் விரிவாக்கம் செய்வது குறித்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு, அமைச்சர் த.மோ அன்பரசன் ஆகியோர் இன்று அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டனர். குன்றத்தூரிலிருந்து அனகாபுத்தூர் செல்லும் சாலை மற்றும் குன்றத்தூர் பஜார் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் அந்த பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி உடனடியாக சாலை விரிவாக்க பணிகள் நடத்த வேண்டும் என அதிகாரியிடம் தெரிவித்தார். இந்த நிலையில் சாலை விரிவாக்கம் குறித்து ஆய்வு மேற்கொண்டிருந்த பொழுது குன்றத்தூர் பகுதியில் வெண்கல சிலைகள் தயார் செய்யும் பகுதிக்கு அமைச்சர் ஏ.வ. வேலுவை அமைச்சர் அன்பரசன் அழைத்துச் சென்றார். அங்கு மறைந்த திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியின் வெண்கல சிலைகள் இங்குதான் செய்யப்பட்டு வருவதாக அமைச்சரிடம் கூறிய நிலையில் அங்கு செய்து கொண்டிருந்த சிலைகளை பார்வையிட்ட அமைச்சர் சிலைகள் தத்ரூபமாக இருப்பதாகவும் தனக்கும் ஒரு சிலையை வடிவமைத்து கொடுக்க வேண்டும் என ஆர்டர் கொடுத்துவிட்டு சென்றார். இதையடுத்து சாலை விரிவாக்க பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு அங்கிருந்து கிளம்பி சென்றார். இந்த ஆய்வின் போது காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் ஊராட்சி குழு பெருந்தலைவர் படப்பை மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம், குன்றத்தூர் மத்திய ஒன்றிய செயலாளர் திருமுடிவாக்கம் மணி மற்றும் குன்றத்தூர் நகர் மன்ற தலைவர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.